வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு கோரிக்கைகளை நிறைய பகுதிகளிலிருந்து மக்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் பழனி பொள்ளாச்சி பகுதியிலிருந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து குருவாயூருக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் சென்னையில் இருந்து மதுரை போய் மதுரையிலிருந்து திருநெல்வேலி நாகர்கோவில் வழியாகத்தான் அந்த ரயிலானது சுற்றி போகுது. ஆனால் இது ரூட்டா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அது இரண்டு ரயில்களாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சென்னையில் இருந்து குருவாயூருக்கு அட்லீஸ்ட் மதுரையில் இருந்தாவது குருவாயூர் பழனி வழியாக இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. காரணம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் எந்த ரூட்டில் இருந்து குருவாயூர் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலும் நார்த்துக்கு நேராக பழனி வந்துடுறாங்க. பழனியில் வந்து முருகனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குருவாயூர் போகிற பழக்கம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் சபரிமலை டயத்தில் என்ன அப்படின்னா, கேரளாவுக்கு செல்லும்போது பழனியை பார்த்துட்டு அதுக்கடுத்து போகிறது, இல்லை பழனிக்கு கேரளாவிலிருந்து வந்து போகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய கூட்டம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இங்கேருந்து பஸ்ஸஸ் கூட ஆப்ரேட் ஆகுது. இங்கேருந்து பொள்ளாச்சி பாலக்காடு வழியாக திருச்சூர் குருவாயூருக்கு ஒரு ரெண்டு வண்டிகள் கூட இருக்கிறது. மதுரையிலிருந்து கூட குருவாயூருக்கு ஒரு பஸ் இருக்குது. ஆனால் ட்ரெயின் அப்படிங்கிறது இந்த ரூட்டில் கிடையாது. குருவாயூர் போகணுன்னா இங்கேருந்து பாலக்காடு போய் பாலக்காடுலேருந்து திருச்சூர் போய் மாறி போக வேண்டிய சூழ்நிலை. இல்லை துருவா போகணும் அப்படின்னா கோயம்புத்தூரில் இருந்து நம்ம குருவாயூருக்கு டைரெக்டாக ட்ரெயின் கிடையாது. ஆனால் திருச்சூர் போய் மாறி போகணும் அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த சூழ்நிலையை தவிர்க்கிறதுக்காக அட்லீஸ்ட் பழனியில் இருந்து இல்லை பழனி வழியாகவாவது குருவாயூருக்கு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். அதுவும் பொள்ளாச்சி பாலக்காடு வழியாக இயக்கும்போது தூரம் அப்படிங்கிறது கம்மியாகும். இங்கேருந்து நம்ம குருவாயூருக்கு ரொம்ப செலவு பண்ணி சுற்றி போகிறதுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்குள்ளே பழனியிலிருந்து போயிட முடியும். இந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால ஏன் ரயில்வே இதை கருத்தில் கொள்வது இல்லை அப்படிங்கிறது தான் பல்வேறு தரப்பினுடைய கேள்வியாகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலத்தில் பழனி வழியாக குருவாயூருக்கு ரயில்கள் இயக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஒரு கோரிக்கை கூட வச்சாங்க, குருவாயூரிலிருந்து பழனி வழியாக மதுரைக்கோ ராமேஸ்வரத்திற்கோ வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும்னு. நார்மல் ட்ரெயினே இயக்கப்படல, இன்னுங்க வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு அதிருப்தி குரல் கூட இருந்தது. பழனி உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக பழனி வழியாக குருவாயூருக்கு ரயில்கள் நிரந்தரமாக தினமும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கிறது. இதை நாமும் வலியுறுத்த வேண்டும். ஏன்னா நாமும் அந்த ரூட்டில் அடிக்கடி போய் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், புதிய ரயில் எது வந்தாலும் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இது மாதிரி நிறைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது கோரிக்கைகளாகவே இருந்து விடக்கூடாது. அதை ரயில்வே நிர்வாகம் கருத்தில் கொண்டு நிச்சயமாக பழனியில இருந்து அல்லது பழனி வழியாக குருவாயூருக்கு கூடிய விரைவில் ரயிலை இயக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டியது தான். வேறு என்ன செய்ய முடியும்? எல்லா கோரிக்கைகளும் கோரிக்கைகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அது நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி.